ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுக்காக வேண்டி தான் வந்திருக்கேன்.
எங்கள் தலைவன் பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
இப்போ உள்ள அரசியல் வாழ்க்கை, இப்போ உள்ள அரசியல் களம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சுக்கோங்க.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அடுத்து வர்ற எலெக்ஷனில் நல்ல ஜனநாயகத்தை, நல்ல ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு உங்களுக்கு உண்டு. அதை விட இந்த 26இல் புதிய ஜெனரேஷன், அதாவது 18 வயசுக்கு புதியவங்க எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் உங்களுடைய ஓட்டு உரிமை அது உங்களுக்கு மட்டும்தான். அந்த ஓட்டு உரிமையில் நீங்கள் சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அந்த பதிவு. என்ன விஷயத்துக்காக வேண்டி இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா,
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மக்களை சந்திச்சாரு. அந்த மக்களை சந்திக்கும் பொழுது, ஒவ்வொரு சனிக்கிழமை சந்திக்கும் பொழுது அதில் கரூர் சனிக்கிழமை மட்டும்தான் மிகப்பெரிய துயரத்தில் வீழ்ந்தது. 43 பேர் இறந்து போனாங்க. ரெண்டாவது, அவங்க இறந்து 16ஆம் நாள் காரியம் வரைக்கும் இவர் எதுவுமே பேசலை. ஒரே ஒரு நாள் ஒரு வீடியோ போடுறாரு, என்னைய வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி போடுறாரு.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு.
அதுக்கப்புறம் வந்துட்டு இவரோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. சிபிஐ வைக்கணும்னாங்க, சிபிஐ வச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இப்போ அந்த 43 பேரோட ஃபேமிலியை அவங்க ஊருக்கு பனையூருக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொல்லி பனையூருக்கு கூட்டிகிட்டு போனாங்க காரில். என்ன நடக்குதுங்க இந்த அரசியலில்? எல்லாரும் இறந்த வீட்டுக்கு தான் வருவாங்க. ஆனால் நீங்கள் இறந்தவங்க எல்லாரையும் உங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறீங்க. பணம் இருந்தால் எல்லாத்தையும் விலைக்கு வாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நல்ல ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு நீங்கள் தகுதியானவர் அப்படின்னா நீங்கள் தானே வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கணும். ஒவ்வொரு குடும்பமும் உங்களை பார்க்கறதுக்காண்டி தானே வந்தாங்க. நீங்களை உங்களை ரசிகராக பார்க்க வந்தாங்களா இல்லை ஒரு தலைவனாக பார்க்க வந்தாங்களான்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரு நல்ல தலைவனாக இருந்திருக்கிறீங்க, என்ன செஞ்சுருக்கீங்கன்னு உங்கள் மனசாட்சி தொட்டு கேளுங்க. ஒரு படத்துக்கு நீங்கள் 170 கோடி பணம் வாங்குறீங்க. ஆனால் அந்த இறந்த குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபான்னு போட்டிருக்கீங்க. ஒருத்தவங்கன்னா அந்த குடும்பத்தை தத்து எடுப்பாங்கிறீங்க. சாதாரண ஒரு விஷயத்தையே உங்களால் தீர்மானிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் எப்படி ஒரு நல்ல தலைவனாக மாற முடியும்? நடிகர்கள் நடிகர்களாக பார்க்குற இந்த உலகத்தில் பார்த்தா மட்டும்தாங்க இந்த அரசியலுங்கிறது நல்லாயிருக்கும். எம்ஜிஆர் வாழ்ந்தாங்க, ஜெயலலிதா வாழ்ந்தாங்க, காமராஜர் வாழ்ந்தாங்க, அண்ணா வாழ்ந்தாங்க, கக்கன் வாழ்ந்தாங்க. இவங்கெல்லாம் மக்களுக்காக வேண்டி வாழ்ந்தாங்க. ஜெயலலிதா அம்மாவும் லஞ்சத்தில் தான் சம்பாரிச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மக்களுக்கு போகும்பொழுது கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் ஆரம்பத்திலே மக்களுக்கு கொடுக்கல, மக்கள்கிட்ட இருந்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அன்பெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து வாங்கணும். ஆனால் உங்கள் காசு ஒரு பைசா கூட மக்களுக்கு செலவு பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு அரசியல் தலைவர். மக்களே, நீங்கள் விழித்தெழுங்கள், நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்கள். ஓட்டு உரிமை உங்களுடையது. உங்களுக்கான ஓட்டை நல்ல முறையில் பதிவு செய்யும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.